இந்த வீடியோவில் அருமையான விவசாய பூமி லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் தாங்க. மொத்தமாக ஐந்தரை ஏக்கர் நிலம் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். இந்த இடம் நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து நூறு அடி தொலைவில் முப்பது அடி மண் பாதை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. பாதை முகப்பு முந்நூறு அடிக்கும் மேலே இருக்குங்க. இந்த இடத்திற்கு இரண்டு கையெழுத்து தாங்க இருக்குது. எந்த விதமான உயர் மின் அழுத்த ஒயர்களும் இந்த இடத்துக்குள்ளே போகலைங்க. இந்த இடத்துல உளுந்து, மக்காசோளம் நாற்று, பருத்தி விதைத்து அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த மகசூலுக்கு தயாராக இருக்குது. அடுத்த மகசூலுக்குண்டான உழவு வேலையை இந்த இடத்தோட உரிமையாளரே செஞ்சு கொடுத்துருவாங்க. அருமையான மண் வளம் கொண்ட நிலங்க இது. இது எம்டி லேண்டு, ஃபென்சிங் எதுவும் இல்லைங்க. இபி சர்வீஸும் இல்லை. போர்வெல், ஓப்பன் வெல் எதுவுமே இல்லைங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்துட்டு நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக அஞ்சரை ஏக்கர் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுவாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்த நீங்கள் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கிரயம் செஞ்சீங்கன்னா இந்த விலையில் தளர்வு இருக்கிறதா உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான தொடர்ந்து அப்டேட்ஸுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.